வாழ்வு தருவது இறைவார்த்தை.
அன்பிற்குரிய நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த நாள் ஆசீர்வாதமாக அமைந்திட மனதார வாழ்த்துகிறேன். இனிப்பான இறைவார்த்தை மூலமாக இன்று நாம் சுவைக்கவிருக்கும் இறைவார்த்தை தொடக்க நூல் அதிகாரம் மூன்று இறை சொற்றொடர் ஒன்பது. ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார். அன்பிற்குரியவர்களே, இந்த இனிப்பான இறைவார்த்தை நம்மை சில சிந்தனைகளுக்கு, சில கேள்விகளுக்கு, சில விவாதங்களுக்கு அழைத்துச் செல்கிறது என்றே கூறலாம். தன் சாயலிலும் உருவிலும் படைத்த தனது படைப்பினை ஒரு படைப்பாளி தேடிச் செல்கிறார். இங்கு நன்றாகத்தானே படைத்தேன், நல்லதென கண்டேனே, அனைத்தையும் அவனுக்குத்தானே கொடுத்தேன், முழு சுதந்திரத்தையும் வாரி வழங்கினேனே, அப்படியிருக்க நான் படைத்த அந்த மனிதன் எங்கே? காணவில்லையே. அவனுக்கு தகுந்த துணையாக கொடுத்த அந்த பெண்ணையும் காணவில்லையே. நான் என்ன தவறு செய்தேன்? என் திருமுன்னிருந்து அவர்கள் விலகிச் செல்ல என்ன காரணம்? ஒரே ஒரு சிறிய கட்டளை கொடுத்தேன், இதை மட்டும் உண்ணாதே என்று, அவ்வளவுதான். ஓ, அதுதான் விஷயமா? அழகையை நம்பி பேராசை கொண்டு படைத்த என்னை மறந்து எனக்கு கீழ்ப்படிய மறுத்து பாவம் செய்து விட்டானே. ஐயகோ, அதனால்தான் ஒளிந்து கொண்டானோ? மனிதா, எங்கே இருக்கின்றாய்? என் திருமுன் வா என்று அறைகூவல் விடுக்கிறார் நம் அன்பு இறைவன். அதே அறைகூவல் இன்றும் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. அன்று நேரடியாக தேடிய இறைவன் இன்று தனது இறைவார்த்தை மூலமாக தனது தூய திரு அவையின் திருவருள் சாதனமான ஒப்புரவு என்ற அருள் சாதனத்தின் மூலமாக இன்றும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார். மனிதா, நீ எங்கே இருக்கிறாய் என்று. படைத்தவனுக்கு என்ன தெரியாதா நம்மை கண்டுபிடிக்க? அதைத்தான் திருப்பாடல் ஆசிரியர் தனது திருப்பாடலில் அதிகாரம் நூற்றி முப்பத்தி ஒன்பது இறை சொற்றொடர் ஏழில் தெளிவாக விளக்குகிறார். உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும்? உமது திருமுன் இருந்து நான் எங்கே தப்பியோட முடியும் என்று கேட்கிறார். அப்படியென்றால் படைத்தவனுக்கு நாம் எங்கு இருந்தாலும் கண்டிப்பாக தெரியும். ஆனால் அவரது விருப்பம், விலகிய நீ என் முன் திரும்பி வா, மனம் மாறி வா, என் மீது நம்பிக்கை வைத்து என் குரலுக்கு செவிமடு என்று விரும்புகிறார். அன்புக்குரியவர்களை, சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய பதில் என்ன என்று யோசிப்போம்.
அந்த ஆண்டவரின் திருமுன் நின்று மறைந்து வாழ நம்மை ஆட்கொண்ட அந்த பாவங்களை அவர் முன் அறிக்கையிட முன் வருகின்றோமா? அல்லது பிறரை காரணம் காட்டிவிட்டு இதற்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்று கூற முன் வருகிறோமா? நமது பாவங்களுக்கு பிறரை காரணம் காட்ட நினைத்தோம் என்றால் நாமும் நமது ஆதி பெற்றோர் போல இன்பவனத்திலிருந்து விரட்டியடிக்கப்படுவோம். எனது பாவங்களுக்கு நான் தான் காரணம் என்று அறிக்கையிட்டு மன்னிப்பு வேண்டினால் பாலும் தேனும் பொழிந்த கானான் நாட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்ட மக்களைப் போல நாமும் அழைத்துச் செல்லப்படுவோம். சிந்திப்போம், செயல்படுவோம், தேடும் அன்பு தெய்வத்திற்கு செவிமடுப்போம். ஆமேன்.
வாழ்வு தருவது இறைவார்த்தை.